இதில் இருக்குது அமைப்பில். இன்னும் அதை பற்றியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா மங்களநாதர் உத்தரகோச மங்கையில் வந்து மண்ணுக்கு முன் பிறந்த மங்களேஸ்வரன் மங்களநாதன் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்தை சார்ந்து நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஐயா சாஸ்தாவுடைய ஆலயமாக அமைஞ்சிருக்கு. அது மாதிரி நம்ம இங்கே ஒரு சிறப்பு என்னென்னா, ஒரு அன்னதான் அன்னம்பாளிப்புங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அன்னம்பாளிக்கிறது வந்து ஒரு சிலர்கிட்ட வந்து நம்ம அன்னம்பாளிக்கிறது ஒவ்வொரு இதாக இருக்குது. இப்போ சிவனடியார்கள், சாதுக்கள், சன்னியாசிகள், இப்படி ஒரு சித்தருடைய வழிபாட்டில் ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த இடத்துல வந்து ஒரு அன்னம்பாளிப்புங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுங்க. இது போல் மேலும் மேலும் இது முதலாம் ஆண்டுங்கிற வேற இருக்குது. இதில் மேலும் மேலும் ஒரு வளர்ச்சியாகி அந்த மங்களநாதர் மங்களேஸ்வரிக்கும் இந்த சாஸ்தாயாவுக்கும் வேண்டிக் கொள்கிறேன். இது மேலும் மேலும் வளர்ச்சி ஆகிறதுக்கு நம்ம ஒரு உறுதுணையாக இருந்து ஐயப்ப அடியார்களும் சிவனடியார்களும் சாதுக்களும் சேர்ந்து உறுதுணையாக இருக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேங்க. சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
இது சித்தர்கள் ஸ்தலமாக ஆசீர்வாதம் இங்க உள்ள மக்களுக்கு கிடைச்சி மேலும் நல்லா நோ நொடியின்றி வாழ அடியேன் வாழ்த்துகிறேன். ஓம் நம சிவாய. ஹர் மகாதேவ்.
அன்பே சிவம். சிவா திருச்சிற்றம்பலம்.
புடி புடி. எங்க நின்றுட்டு இருக்க? ஐயோ மயக்குது.